மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருந்தால் பொதுவான பலன் என்ன, விசேஷ பலன்கள் என்னென்ன? ஒரு ராசியில் மூன்று கிரகங்கள், மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றவாறு பலன்களும் மாறுபடும். அந்த விசேஷ பலனை சேர்த்து பார்க்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது, ஒருவருக்கு மிதுன லக்னம், இரண்டாம் வீட்டில் புதன் எப்படி இருக்கும், பொதுவான பலன் என்ன? இரண்டாம் வீட்டில் புதன், கல்வி வரும், நன்றாக பேசுவான், பேச்சுவார்த்தை மூலமாக எதையுமே தீர்த்து வைப்பான், வருங்காலம் உரைப்பான், புத்திமதி சொல்லுவான். ஆசிரியர் வேலைக்கு, வக்கீல் வேலைக்கு மிக மிக தகுதியானவன். முடியாத ஒரு செயலை கூட தனது பேச்சு வன்மையால் முடித்து காட்டும் திறன் உள்ளவன். இது பொதுவான பலன். விசேஷ பலன் என்ன? இரண்டாம் இடம் கடகத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் வருகின்றன பார்க்க வேண்டும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் வருகிறது. இந்த புனர்பூசம் நட்சத்திரம் குருவுக்கு சொந்தமானது. அவன் மிதுனத்திற்கு ஏழு பத்துக்கு உடையவன், நல்லவன், ஆதிபத்தியப்படி நல்லவன், ஆயினும் அடிக்கடி கெடுப்பவன். ஏன்? கேந்திராதிபத்திய தோஷம் இருப்பதால். சுப கிரகங்களுக்கு கேந்திர ஆதிபத்தியம் தவறு. எனவே நன்மையும் செய்வான், அவ்வப்போது தீமையும் செய்வான். இந்த இரண்டுமே நடக்கும். இவனுக்கு கல்வி எப்படி இருக்கும்? ஆரம்பத்தில் தாகத்திற்கு கையளவு நீர் கிடைக்கும்.
ஒரு மாணவன் கால் பரீட்சையில் தோல்வி, அரை பரீட்சையில் தோல்வி, முழு பரீட்சை பரீட்சையில் முதல் மாணவனாக தேர்வு. கால் பரீட்சையில் தோல்வி, அரை பரீட்சையில் தோல்வி, முழு பரீட்சையில் முதல் மாணவனாக தேர்வு. எப்படி இருக்கும்? முடிவு வெற்றி. ஆனால் அதற்கு முன் சோதனைகள் பல, வருத்தங்கள் பல. இது நடக்கும். அடுத்து பூசம் நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். மிதுன லக்கணத்திற்கு சனி யார்? அஷ்டமாதிபதியும் அவன்தான், பாக்கியாதிபதியும் அவன்தான். ஆரம்பத்தில் படு தோல்வி, முடிவில் மாபெரும் வெற்றி. அதைவிட அந்த இரண்டாம் பகுதிக்கு மேல் மற்றவர்கள் கனவிலும் காணாத ஒரு முன்னேற்றத்தை இவன் காண்பான். இது நடக்கும். அடுத்து புதனுடைய நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம். அவன் யார்? ஒன்று நான்கிற்கு உடையவன். சரி, நான்காம் இடம் கேந்திரமாயிற்று, அப்பொழுது கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. ஏன்? இந்த புதனுக்கு லக்கண ஆதிபத்தியமும் இருப்பதால் கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது. அப்படி என்றால் நல்லது. எந்த காரியத்தையும் திறமையாக முடிக்க வல்லவன். மற்றவர்களால் முடிக்க முடியாத விஷயத்தை கூட இவன் முடித்து காட்டுவான். செயல் வீரன். ஆனால் ஒரே ஒரு குறை, பயந்தவன். வீரம் மட்டும் இருக்காது, மற்றதெல்லாம் இருக்கும். அன்பர்களே, இப்போது மிதுன லக்கணத்திற்கு இரண்டில் புதன் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம், கற்றுத் தெரிந்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சிகள் அனைத்தும் நாளைய தினத்தை கணக்கில் வைத்து நடப்பதாக இருக்கும். நாளைய தினம் என்ன செய்வது என்ற திட்டமே இன்று மேலோங்கி நிற்கிறது.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சு ஒன்று நல்ல லாபத்தை கொடுக்கும், அல்லது உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களை மயக்கும். இந்த இரண்டில் ஒன்று இன்று நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, கர்மஸ்தானத்தால் வெற்றி என்று வருகிறது. அப்படி என்றால் நீங்கள் ஒரு செயல் புரிந்து அந்த செயலால் பலருக்கும் நன்மை ஏற்பட்டு அதனால் ஏற்படும் புகழை நீங்கள் அனுபவிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, சில நேரங்களில் நாம் மிகவும் அதிகமாக யோசித்தால் தவறாகத்தான் செய்கிறோம். ஒரு சிலர் ஒரு சில நேரங்களில், அந்த ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு என்ற கணக்கு இன்று உங்களுக்கு செல்லுபடி ஆகிறது. நன்றாக யோசித்து எதை செய்யக்கூடாதோ அதை செய்ய இருக்கின்றீர்கள் என்று கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, சற்று நூதன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பெற்ற லாபம் அனாவசியமாக போய்விட்டதே என்று கவலைப்படுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். கன்னிராசி அன்பர்களே, உங்களது கடுமையான முயற்சியாலும் ஆசையாலும் ஒரு நல்ல காரியத்தை இனிதே நிறைவேற்றி முடிப்பீர்கள். இன்று வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த நல்ல காரியத்தை நாம் முடித்தாக வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் செயல்பட்டு அந்த செயலை முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் அடைய இருக்கும் ஒரு அனுபவம் ஒரு சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்பிக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, புதுமையாக ஏதாவது செய்தால் செய்ததெல்லாம் நன்மையை தருமா? சில நேரத்தில் மாறிவிடும், தீமையையும் தரலாம். தருகிறது உங்களுக்கு இன்று. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல புகழினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை, எளிதில் நடக்க முடியாத அந்த விஷயத்தை உங்கள் திறமையால் நீங்கள் நடத்தி காட்டி நற்புகழ் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, திகைக்கும் நாள் இந்த நாள். செய்வதறியாது இன்று நீங்கள் திகைப்பீர்கள். திடீரென ஏற்பட்ட இடையூறுகள், தடைகள் எப்படி சமாளிப்பது, சமாளித்து எப்படி நடைபோடுவது என்பது அறியாமல் நீங்கள் திகைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, உயர்வு உண்டு. உங்களது பேச்சாலும் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களுக்கு தருகின்ற ஆதரவாலும் இந்த உச்சத்தை இன்று நீங்கள் தொடுவீர்கள். மீனராசி அன்பர்களே, உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். சில நாட்களோ அல்லது பல நாட்களாகவோ நீங்கள் ஒன்றை விரும்பிக் கொண்டிருந்தீர்கள், இதை அடைய வேண்டும் என்று. அதை அடையும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.